அன்புக்கினிய கடக ராசி அன்பர்களே, பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னால் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்தில் என்கிறது பார்ப்போம். கடகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மத்தில் எந்த ஒரு கிரகமும் கிடையாது. மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு. ஐந்தில் ஆறில் கிரகங்கள் இல்லை. ஏழில் செவ்வாய் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காரு. எட்டில் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் புதன் உட்காந்துருக்காரு. ஒம்போதில் அதாவது மீனத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்காரு. பத்தில் குரு பகவான் உட்காந்துருக்காருங்க. இப்போ பலன்குள்ள போகலாம். சூரியன் ஒம்போதில் இருப்பதினால் பொதுநல காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கை கொடுக்கும். செவ்வாய் எட்டில் இருப்பதினால் தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்க்கவும். தேவையில்லாமல் இது ஒரு வார்த்தையும் விடாதீங்க. ஏன்னா வச்சு பார்க்கும்போதுங்க வாக்குறுதிகள் நிறைவேற்றமாக போக முடியும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். புதன் ஒம்போதில் இருப்பதினால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மேம்படும். சுக்கிரன் எட்டில் இருப்பதினால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஏதாவது உருளைக்கிழங்கு அஜீரணமாக இருக்கிறவங்கள கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பங்குனி 19 முதல் சுக்கிரன் ஒம்போதில் இருப்பதினால் மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். பிரபலமானவர்களின் அறிமுகம் மேம்படும். ஏதாச்சும் செலிபிரிட்டிகளோட அறிமுகம் உங்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. குரு 10இல் இருப்பதினால் எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சனி எட்டில் இருப்பதினால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். ராகு ஒம்போதில் இருப்பதினால் பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான சூழல் உண்டாகும். கேது மூணில் இருப்பதினால் திறமைகள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்குண்டான வழிபாடு என்ன கேட்டிங்கன்னா ஸ்ரீ காளி அம்மனை வணங்கி வர செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கும். நமது வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது வீடியோக்களை உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.